படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
அந்த விண்வெளி நாயகாவை எங்கன்னா இணைச்சிருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒண்ணுமே இல்லாம சப்புன்னு கிளைமேக்ஸ்ல பேர் போடும்போது போடுறாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க ஓடிடியில வந்தா டைம் தான் பாருங்க, அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
ஸ்டார்டிங்ல ஒரு ஹீரோயிசம் மாதிரி காமிச்சிட்டு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அவரை டம்மி பண்ண மாதிரி தோணுச்சு. இது கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். கதை தான் முக்கியம் படத்துக்கு. அதுக்கு அதில் கொஞ்சம் சொதப்பினதுனால கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஒண்ணுமே இல்ல. தலைவன் ட்ரைலர்ல பார்த்த டைலாக் தான். இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல், அது ஒண்ணு தவிர வேற எதுவும் இல்லை. நான் படத்துல
இல்ல, சத்தியமா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை எனக்கு. லாஸ்ட் சீன் மட்டும் கொஞ்சம் கோளாரா போயிடுச்சு. லாஸ்ட்
சிம்புவை பெருசா அந்த கொடுத்த ஹைப் இல்லை, ஆக்ஷன் மட்டும்தான்.
மணிரத்னம் சாரோட அலைப்பாயுதை பார்த்துட்டு எனக்கு இந்த படத்துல அந்த லவ் சீன்ஸ் எனக்கு செட் ஆகல சார். இதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
எனக்கு என்னமோ கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது அந்த அளவுக்கு.
அசோக் செல்வன் எதுக்கு தான் உள்ள என்ட்ரி ஆனானு தெரியல. கதைக்கு எது சப்போர்ட்டே இல்லாமல் இருந்தது.
நான் இங்கே செலிப்ரேஷன் பண்ணேன், நான் ஹாப்பியாக இருந்தேன், ஆடியன்ஸ் ஹாப்பியாக இருந்தாங்க, அவ்வளோதான். அது எங்கே இருந்தாலும் அவருடைய ஃபேன்ஸு எல்லாருமே சிம்பு சார் ஃபேன்ஸாக இருக்கட்டும், கமல் சார். படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஆண்டவருடைய ஆக்டிங், எஸ்டிஆருடைய என்ட்ரிலாம் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக படம் பார்க்கலாம். Thank you.
படம் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி பரவாயில்ல, செம்மையாக இருக்க போகுது இந்த படம் அப்படின்னு யோசிச்சோம். பட் போக போக ட்ரைலர்லேயே எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த சீன்ஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இன்டர்வல் அதோடு கேட்டு முடிக்கிறாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து இதுதான் நடக்கும் நமக்கு தெரிஞ்சு போயிருது. ஸோ அதுக்காக மக்கள் வந்து ஒரு 1 hour 25 minutes உட்காந்து பார்ப்பாங்களான்னு டவுட் தான். ஸ்டார்டிங்கில் ஒரு ஹீரோயிசம் மாதிரி காமிச்சிட்டு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஒரு டம்மி பண்ண மாதிரி தோணுச்சு. இது கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். கிளைமேக்ஸில் தான் வந்து ஹீரோவை தட்டி சார் நீ ஒரு ஹீரோ மெட்டீரியல் சார்னு சொன்னோடனே ஒரு ஃபைட்டு, ஒரு எமோஷனல் சீன் கொடுத்துருக்காங்க. பட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு அதெல்லாம் ரொம்ப கம்மி. ஒன்றும் சூப்பராக பண்ணியிருந்திருப்பார், பட் கொடுக்கல.
இந்த படத்தை வந்து பிக் ஸ்க்ரீன்ல பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி எந்த ஷார்ட்ஸுமே கிடையாது. ஏதாவது ஒன்று வந்து இந்த ஸ்க்ரீன் ஒரு சீனுக்காகலாம் நான் வந்து நிறைய தடவை ஸ்க்ரீன்ல பார்த்துருக்கேன். ஆனால் அந்த மாதிரி ஏதாவது ரசிக்கும்படியா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அந்த விண்வெளி நாயகாவை எங்கன்னா இணைச்சிருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒண்ணுமே இல்லாம சப்புன்னு கிளைமேக்ஸ்ல பேர் போடும்போது போடுறாங்க. என்னத்த சொல்ல. அப்புறம் அந்த சுகர் பேபி சாங்கையும் காணோம், முத்தமழை சாங் அதையும் காணோம். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க ஓடிடியில வந்தா டைம் தான் பாருங்க, அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
அதாவது எஸ்டிஆர் வந்து 3 வருஷம் கழிச்சு ஒரு படம் வருதுன்னு சந்தோஷமா வந்தா நாங்க நீங்க கண்டம் பண்ணிட்டு போயிட்டாருங்க மணிரத்னம். நான் என்னன்னா சொல்றது, அவர் நல்லா தானே நடிப்பாரு, இன்னமும் நல்லா எடுத்துருக்கலாம். நான் என்னன்னா எடுத்து வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ காசு போட்டு இவ்வளோ பட்ஜெட் போட்டு இவ்வளோ இந்த மக்கு படத்துக்கு எடுக்கிறதுக்கா?
எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கு சத்தியமா டிசப்பாயின்மெண்ட் தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே, நல்லா தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் இது நல்லா பண்ணிருக்கலாம் மணிரத்னம். லாஸ்ட்டாக வந்து சிம்பு இறந்துட்டாரு, அதெல்லாம் கொஞ்சம் நான் கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஜாலியாக முடிச்சுன்னா படம் இன்னும் நல்லாவே போயிருக்கும்.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆச்சா படம்?
இல்லை, சத்தியமாக சாட்டிஸ்ஃபை இல்லை எனக்கு. லாஸ்ட் சீன் மட்டும் கொஞ்சம் கோளாறாக போயிடுச்சு. லாஸ்ட் சீன் மட்டும் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தானா.
ப்ரோ கிளைமேக்ஸ் வந்து அதான் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எமோஷனலாக காட்டுறேன்னு பேரில் சிம்பு இது பண்ணிட்டாங்க. அவங்க இருந்து கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சிம்பு வந்து ஒரு மாதிரி ஃபேமிலியாக இருந்தால் நல்லா இருக்கும்.
சிம்புவை பெருசாக அந்த கொடுத்த ஹைப் இல்லை, ஆக்ஷன் மட்டும்தான்.
சரி, அசோக் செல்வன், த்ரிஷா, நாசர் ஆக்டிங் எப்படி இருக்கு?
அசோக் செல்வனுக்குலாம் ரோலே இல்லை ப்ரோ, சும்மா நடு நடுவில் வந்துட்டு போகிறது அவ்வளோதான்.
த்ரிஷா வந்து எப்போ ஆக்டிங்கும் கொஞ்சம் ஹைப் அதிகம் இந்த வாட்டி.
அசோக் செல்வனுக்குலாம் ரோலே இல்லை, சும்மா நடுவில் நடுவில் வந்துட்டு போகிறாரு. சும்மா ஏதோ கண்ணாடி போட்டுட்டு ட்ரெஸ் மாற்றி கோட் செட்லாம் போட்டு வர்றதுதான், மிச்சப்படி ஒன்றுமே இல்லை ரோல்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் கொஞ்சம் டவுட்டு தான். நான் லைட்டாக எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்தால் பார்க்கலாம். சில சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் வேறு என்னாச்சு உங்களுக்கு படம்?
இல்லை ப்ரோ, நல்ல மூவி தான்.
ஒன்றுமே இல்லை. தலைவன் ட்ரெய்லரில் பார்த்த டைலாக் தான். இனிமே இங்கே நான் தான் ரங்கராய சக்திவேல், அது ஒன்று தவிர வேற எதுவும் இல்லை. நான் படத்துல அங்க கத்துன தொண்டை கவுது இப்போ வரைக்கும் கத்தவே இல்லை கிளைமேக்ஸ்ல கூட.
இல்லை ப்ரோ, பார்க்கலாம், சிம்புக்காக பார்க்கலாம், சிம்புக்காக பார்க்கலாம்.
மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 சாங்ஸ் ஹிட் ஆச்சு. ஒன்று வந்து சுகர் பேபி, ஜிங்குச்சா அண்ட் முத்தமழை. ஜிங்குச்சா மட்டும் எடுத்து வந்து காமிச்சிருக்காங்க, முத்தமழை காமிக்கவே இல்லை. அண்ட் சுகர் பேபி வந்து ஒரு சின்ன பிட்டாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அண்ட் பிஜிஎம் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஏன்னு தெரியல. ஏஆர் ரஹ்மான் சார் எப்பவுமே கொஞ்சம் நல்லாவே பண்ணுவார், இதில் பண்ணியிருக்காரு. பட் ஏன் படத்தோட அது ஒன்று லைக் சேர்ந்து போகலன்னு தெரியல. மற்றபடி சொல்லணும்னா ஒன் டைம் வாட்சபிள், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
த்ரிஷா என்ன ரோல் பண்ணிருக்காங்க இந்த படத்துல?
இல்லை சார், அதை நான் ரிவீல் பண்ண விரும்பலை. அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் 2 மினிட்ஸ் தான் பார்த்துருக்கீங்க, 2.5 ஹவர்ஸ் பாருங்கள், அது வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு. மணிரத்னம் சாரோட அலைப்பாயுதை பார்த்துட்டு எனக்கு இந்த படத்தில் அந்த லவ் சீன்ஸ் எனக்கு செட் ஆகலை சார். எனக்கு அலைப்பாயுதை தான் பிடிச்சிருக்கு. இதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
எனக்கு என்னமோ கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை.
படத்துக்கு அவ்வளோ மார்க்லாம் சொல்ல முடியல. ஆனால் படம் நல்லா இருக்கு, எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. இதோட என்டர்டைன் படம் இல்லை. நான் எதிர்பார்த்து வரக்கூடாது, எந்த ஒரு படத்தையும் வந்து எதிர்பார்த்து வரக்கூடாது. நீங்கள் எதிர்பார்க்காம வாங்க, உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஸ்க்ரீனில் கிடைக்கும்.
படத்துல நிறைய ஆக்டர் நடிச்சிருக்காங்க. அசோக் செல்வன், த்ரிஷா, நாசர்.
அசோக் செல்வன்லாம், அசோக் செல்வன் எதுக்கு தான் உள்ள என்ட்ரி ஆனானு தெரில. கதைக்கு எது சப்போர்ட்டே இல்லாமல் இருந்தது. ஆனால் அவரு கொடுத்த ஒரு சின்னோட கேரக்டர் அவர் நல்லா தான் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்துக்கு தேவை கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் தேவை கிடையாது, அவ்வளோதான்.
இது வந்து சும்மா டிராமா மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க, படம் மாதிரியே இல்லை. படம்னா உங்களுக்கு ஒரு விறுவிறுப்பு இருக்கணும், பிக் ஸ்க்ரீன்ல பாக்குற ஒரு பயங்கரமான கேமரா ஒர்க் இருக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு பிகினர் யூடியூப் இப்படியே வச்சு எடுப்பாங்கல்ல, அப்படிதான் இருக்கு.
வேஸ்ட். கமல் நல்லா ஆக்ட் பண்ணதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க ஒர்க்கு நல்லதாக பண்ணியிருக்காங்க. பட் இது ஒரு மணிரத்னம் படம் மாதிரியே இல்லை. இந்த படத்தில் நாங்கள் மணிரத்னமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னு தெரியாது. நாயகன் பண்ண மணிரத்னம், பாம்பே பண்ண மணிரத்னம், ரோஜா பண்ண மணிரத்னம் இதில் காணும். பெருசாக ஒன்றும் இல்லை. இது இந்த கதையெல்லாம் ஒரு 1000 படத்தில் வந்துச்சு. நீங்கள் ஒரு ஒரு சீனும் எடுத்து பார்த்தா ஏதான படத்தில் ஒன்று வந்துட்டு இருக்கு. புதுசாக ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.